வணக்கம் மிதுன ராசி அன்பு நேயர்களே. மிதுன ராசிக்காரர்களே, கடலின் ஆழம் போல உங்கள் அதிர்ஷ்டம் அளவிட முடியாதது. அடுத்தடுத்த மாதங்களில் நாணயங்களின் ஓசை உங்கள் வீட்டை முழக்க நிரப்பும். தங்க ஒளியில் நீங்கள் மின்னப் போகிறீர்கள். அடுத்த 100 நாட்களில் இது நடந்தே தீரும். அதாவது மிதுன ராசிக்காரர்கள் என்றாலே அறிவு, அழகு, வாக்குத்திறன், வெற்றியின் வெள்ளி நட்சத்திரங்கள். இவர்கள் நிற்கும் இடமே வெற்றியாகும். பேசும் பொழுது சுற்றியுள்ளோர் மூச்சு மூடியே கேட்பார்கள். கவர்ச்சி மிகுந்த மொழியும் தீவிர சிந்தனையும் இவர்கள் அசாதாரண ஆத்ம வலியுடன் கொண்டவர்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் என்பது புதன் ஆட்சியில் உள்ள அறிவின் ராசி. இதனால் அவர்கள் எங்கு சென்றாலும் கலை, அறிவு, புத்திசாலித்தனம், நுண்ணுணர்வு என எல்லாமே ஒளிரும். இவர்கள் ஒரே நேரங்களில் பல விஷயங்களை சிந்திக்கும் திறமை மிக்கவர்கள். ஏனென்றால் ஒரு மிதுன ராசிக்காரர் ஒரு இலக்கை நோக்கி போகும்போது அவரை தடுக்கும் புயல் கூட சிரித்தே தள்ளிவிடுவார். அவர்களின் மன வலிமை அவ்வளவு பெரியது. இயற்கை தந்த மென்மையும் வீரத்தனமும் இணைந்தவர்கள் என்று கூட சொல்லலாம். அதேபோல் இவர்கள் தோற்றத்தில் அழகானவர்களாகவும் பேச்சில் மந்திரம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அவர்களின் புன்னகை கூட சுற்றியுள்ளவர்களுக்கு ஊக்கம் தரும். மிதுன ராசிக்காரர் ஒருவர் ஒரு அணியிலே இருந்தால் அந்த அணி தோல்வியை அறியாது. அதேபோல் அவர்களின் தீர்மானம் அற்புதமானது. முடிவு எடுக்கும் பொழுது அவர்கள் உண்மையை அடிப்படையாகவே வைத்துக் கொள்வார்கள். அவர்களின் மன செயல்பாடு மின்னல் வேகத்தில் இருக்கும். ஏனென்றால் மிதுனம் என்பது காற்று தத்துவ ராசி. எப்படி சிறகு பறக்கும் பறவைகள் வானை அடைகிறதோ அப்படியே மிதுனம் வெற்றியை அடையும். அவர்களின் சிந்தனை அளவு அளவில்லாதது. குறிப்பாக அவர்கள் சொல்லும் வார்த்தை ஒரு விதத்தில் மயக்கத்தை உண்டாக்கும். பல பேரை மாற செய்யும் சொல் வலிமை அவர்களிடம் உண்டு. இது அவர்களின் பெரும் வல்லமை. அதிலும் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்கள் உலகில் தங்கள் சுவடுகளை நிறைவேற்றாமல் இறங்க மாட்டார்கள். அவர்கள் பாதை தாமே உருவாக்குவார்கள். இது ஒரு பெரும் விதியின் படிவம் ஆகும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்கு அதிபதி புதன். அறிவுக்கும் கல்விக்கும் வாக்குக்கும் குரு. இந்த கிரகம் இவர்களுக்கு மொழித்திறமை, கணித விதை, அறிவியல் கூர்மை என்பவற்றை தரும். மேலும் சூரியன் மிதுனத்தில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு அதிக நம்பிக்கை வளரும். சந்திரன் அவர்களுக்கு அமைதியான சிந்தனை வழங்கும். மங்களன் அவர்களுக்கு வீரத்தை மிகைப்படுத்தும். குறிப்பாக சுக்கிரன் இந்த ராசியில் இருக்கும் பொழுது அழகு, பாசம், காதல் என்பவற்றில் அவர்களை பிரபலமாக்கும். இவர்கள் இருவராக பிறந்தவர்கள் என்பதால் இரட்டை சிந்தனை, இரட்டை திறமை இவர்களின் மூல வலிமை. அதேபோல் புதன் மிக வலிமையுடன் இருக்கும் பொழுது மிதுன ராசிக்காரர் உலகளவில் மிகப்பெரிய புகழை பெறுவார். அவர்களின் பேச்சு பெரிய மாநாடுகளில் ஒலிக்கும். சனி இந்த ராசிக்காரர்களை சோதித்தாலும் அவர்களை சிறந்தவர்களாக மாற்றும். சனி அவர்களுக்கு வாழ்க்கை பாடம் கற்பிக்கும் ஆசிரியராக இருப்பான்.
குரு அவர்களின் தொழில் பாதையில் ஒளி பாய்ச்சும். அது அவர்களை அறிவார்ந்த மனிதர்களாக மாற்றும். அவர்களின் பணியில் ஆன்மீக தன்மையும் சேரும். அதனால் மிதுன ராசிக்காரர்களின் கிரக நிலைகள் அவர்களை அறிவு, அதிகார, ஆதாய வழியில் நடத்தும். அவர்கள் பிறந்த பொழுதே ஜோதிடத்தில் சுபக்கிரகங்களால் ஆட்சி பெற்றவர்கள். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டங்கள் மற்றும் யோகங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பதே தோழனாக இருக்கும். எந்த பணியும் சிரமமின்றி வெற்றி அடையும். அவர்களுக்கு அதிர்ஷ்டம் அழைக்காமல் வரும். அவர்களின் சிந்தனையே அதிர்ஷ்டத்தின் கதவுகளை திறக்கும். புதன் யோகம் இருப்பதால் அவர்கள் வணிகத்திலும் மீடியாவிலும் இணைய தொழில்நுட்பத்திலும் மிகுந்த வெற்றி அடைவார்கள். குரு பார்வை அவர்களுக்கு அதிர்ஷ்ட வளத்தை அளிக்கும். கடந்த காலங்களில் சிரமம் இருந்தாலும் அடுத்த காலத்தில் வெற்றி நிச்சயம். இவர்களுக்கு சமபத்தும் புகழும் இணைந்து வரும். ஒரே வாரத்தில் அதிர்ஷ்டப்படி படிமங்கள் மாறும் அளவு விசித்திரமான யோகம் உண்டு. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் நேர்மையாக இருப்பவர்களை இயற்கை வெகுவாக ஆசீர்வதிக்கும். அவர்கள் நல்ல சிந்தனை உள்ளவர்களாக இருப்பதால் அதிர்ஷ்டம் அவர்களை தவிர்க்காது. சனி திசையில் சில சோதனைகள் வரலாம். ஆனால் அவை அவர்களின் வாழ்க்கையை பெரும் மாற்றத்திற்கு கொண்டு செல்லும். சோதனைக்கு பின் வெற்றி என்பது மிதுன ராசியின் பண்பு. அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 14. அதிர்ஷ்ட நாட்கள் புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை. இவை அவர்களுக்கு தொழில், பணம், வெற்றி கொடுக்கின்றன. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் ஒரு சிறு வாய்ப்பை பார்த்தாலே அதை பெரும் அதிர்ஷ்டமாக மாற்றுவார்கள். அவர்கள் அவசரமான மூளை திறமை இது. வருங்காலத்தில் பெரும் தொழில் வளர்ச்சி, வீடு, வாகனம், பெருமை அவர்களை தொடர்ந்து அழைக்கும். அதிர்ஷ்டம் என்றால் மிதுன ராசிக்காரர்களே என்பது உண்மை. அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களின் இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என அனைத்து விதமான மாற்றங்களும் ஏற்படும் நல்ல காலகட்டம் இது. தொழில் ரீதியாக அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரங்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். எந்த காரியமாக இருந்தாலும் அதில் தடைகளை சந்தித்து வந்திருப்பீர்கள். இனி இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் படிப்படியாக நீங்கும். பெற்றோர் பெரியோரின் அனுகூலம் ஏற்படும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் தீரும். பெற்றோர் பெரியோரின் அனுகூலம் ஏற்படும். சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நடத்தும் யோகம் உண்டாகும். பிள்ளைகளின் படிப்பு, தொழில், உத்தியோகம், வியாபாரங்களில் அதி அற்புதமான யோகங்கள் ஏற்படும். இரத்த அழுத்தம், சர்க்கரை, வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. பிள்ளைகளிடம் கோபத்தை தவிர்ப்பதும் நல்லது. அவர்களுடன் மனம் விட்டு பேசுவதும் நல்லது. பிள்ளைகள் கோபப்படுவார்கள். அவர்களிடம் அனுசரணையாக பேசி தீர்ப்பது நல்லது. அவர்களை திட்டுவது, சபிப்பது போன்றவற்றை தவிர்ப்பதும் நல்லது. சுக்கிரன் நீச்சமாக இருப்பதால் திட்டுவது, சபிப்பதால் எதிர்மறையான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. விஷ்ணு காயத்ரி கேட்க கேட்க சிக்கல்கள் இல்லாமல் சந்தோஷம் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்கள் எந்த விதமான மாற்றங்கள் வந்தாலும் அதனை பயன்படுத்தி கொள்வது அடுத்தடுத்து முன்னேற்றங்களை ஏற்படுத்தும்.
மார்ச் மாதம் முதல் நல்லவைகள் அனைத்தும் நடக்க உள்ளது. அதிக அளவிலான பயணங்களை மேற்கொள்வீர்கள். யோகம் நிறைந்த மாதமாகவே இது இருக்கும். வியாழக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். மகான்கள் வழிபாடு செய்வது மேன்மைகளை தரும். சுக்கிரன் சிறிது கெட்டு போயிருப்பதால் வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணி முதல் 2 மணிக்குள் சாப்பாடு, எலுமிச்சை சாதம் தானமாக கொடுப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அனாவசியமான செலவுகள் குறையும். இல்லையென்றால் தேவையில்லாத செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். அதேபோல் குரு அதிசார பெயர்ச்சி. இந்த ஆண்டில் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகத்திற்கு வரும் அக்டோபர் 18ஆம் தேதி குரு அதிசார பெயர்ச்சியாகிறார். இந்த குரு அதிசார பெயர்ச்சியானது 12 ராசிகளிலும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த காலகட்டங்களில் அதீத கவனமாக இருக்க வேண்டிய 3 ராசிகள் குறித்து பார்க்கலாம். அதில் அக்டோபர் 18ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகத்திற்கு குரு அதிசார பெயர்ச்சியாக போகிறார். அதே நவம்பர் மாதத்தில் கடகத்திலிருந்து மீண்டும் மிதுனத்துக்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார். இதுவே குரு அதிசார பெயர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. குரு என்பவர் தேவர்களுக்கெல்லாம் தேவர். பிள்ளை பேரு, திருமணம், செல்வம் செழிப்பு என அனைத்து நல்ல விஷயங்களும் காரணகர்த்தாவாக இருக்கிறார். சனியிடமிருந்து தப்பிக்க ஒரே வழி குரு. சனி பகவான் என்றாலே பொதுமக்கள் பலரும் அச்சப்படுவார்கள். ஆனால் உண்மையில் குருவை கண்டுதான் அச்சப்பட வேண்டும். குரு என்பவர் ஞான கடதகர். தர்மத்துடன் நடந்து கொள்பவர்களுக்கு மட்டுமே குரு பகவான் உதவி செய்வார். குரு என்பவர் வளர்ச்சியை கொடுப்பார். ஆனால் அதனை நிதானமாகவே கொடுப்பார். அதுவே இந்த அதிசார பெயர்ச்சியில் நிகழும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறும் 3 ராசிகளில் மிதுன ராசியும் ஒன்று. மிதுன ராசிக்காரர்களுக்கு இதனால் கிடைக்க வேண்டிய பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து 2ஆம் இடத்திற்கு செல்வதால் பல்வேறு வகையில் நன்மைகளை கொடுக்கும். முதன்மையாக பொருளாதார சிக்கல்கள் விலகும், பொருளாதாரம் உயரும், கடன் சுமை வெகுவாக குறையும். குரு பகவான் தனஸ்தானத்திற்கு செல்வதால் பணவரவு பெருகும். மாற்றத்தை கண்கூடாக உணர்வீர்கள். உத்தியோகம், தொழிலில் வருமானம் நன்கு உயரும். அவமானங்கள் ஏற்பட்ட இடத்தில் உங்களின் மதிப்பு மரியாதை கூடும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு பெயர்ச்சியான பிறகு பலருக்கும் ஆரோக்கியத்தில் தொந்தரவு, உத்தியோகத்தில் பிரச்சனை போன்ற சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த பிரச்சனைகள் சரியாகும். நல்ல உத்வேகம் கிடைக்கும். தொழிலில் நீண்ட காலமாக திட்டமிட்ட மாற்றங்களை செய்வீர்கள். இருப்பினும் இந்த குரு அதிசார பெயர்ச்சியில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளில் மிதுன ராசியும் ஒருவர். உங்கள் வீட்டின் அருகே உள்ள பெருமாள் கோவில் சென்று உங்களின் எடைக்கு இணையான அரிசி, பருப்பு உள்ளிட்டவற்றை தானமாக வழங்கி தரிசனம் செய்வதால் நல்ல பலன்கள் கிடைக்கும். எடைக்கு எடை முடியாவிடில் உங்களால் முடிந்த உதவிகளை தானமாக செய்வதால் சிறப்பான பலன்களை பெறலாம். ஏனென்றால் குரு உங்கள் தனஸ்தானத்தில் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் இடத்தில் குரு வருவதால் தாம்பத்திய வாழ்க்கையில் நன்மைகள் பெறுவீர்கள். சிலருக்கு காரியத்தடை, பயணத்தடைகள் ஏற்படும். மூன்றாம் இடத்தில் குரு வந்து நேரடியாக பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியத்தை அவர் பார்ப்பதால் வெளிநாட்டு பயணங்கள் அமையும். புகழ் கீர்த்தி உண்டாகும். திருமண விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். புதிய திருமண வரன்கள் அமையும். வியாபாரம் செய்வர்களுக்கு வியாபாரம் தொடர்பான நல்ல பேச்சுவார்த்தைகள் நடக்கும்.
மாணவர்கள் புதிய படிப்புகளை படிக்கும் வாய்ப்புகளும் ஏற்படும். ஜோதிடத்துறையில் உங்கள் புலமை கூடும். நல்ல பெயர் புகழ் கிடைக்கும். 9ஆம் இடம் என்பது உங்கள் பாதகஸ்தானம். அப்பாவுடைய மனதை நோகடிப்பீர்கள். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது தந்தையுடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். உடம்பில் நீண்ட காலமாக வியாதிகள் இருந்தால் அந்த வியாதி பரிபூர்ணமாக நீங்கும். நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைக்கும். திருமணம் நிச்சயமாகும். கணவன் மனைவிக்கிடையே உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான அற்புதமான காலகட்டமாக இருக்கும். பொருளாதாரங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். அடுத்தடுத்து பணவரவு அதிகரிக்கும். லாபத்தை குரு பார்ப்பதால் அலுவலகத்திலிருந்து பதவி உயர்வு தொடர்பான செய்திகள் வந்து சேரும். காராம் பசுவின் பாலை கொண்டு வியாழக்கிழமைகளில் சிவனுக்கு வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 11வது இடத்தில் இருப்பதால் நன்மைகள் நிறைந்த மாதமாகும். உங்கள் பேச்சுத்திறன் தொழில் மற்றும் உறவுகளில் வெற்றியை தரும். ஆனால் செவ்வாய் பயிற்சியால் சில சவால்கள் வரலாம் என்பதால் முதலீடுகளில் கவனம் தேவை. மிதுன ராசிக்காரர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு 11வது இடத்தில் பயணிக்கிறார். இது நன்மைகளை அளிக்கும் மாதமாக அமையும். சித்த யோகத்தின் தாக்கத்தால் உங்கள் முயற்சிகள் வெற்றிகளை தரும். காலை நேரம் முதல் உங்கள் தொடர்புகள் மற்றும் பேச்சுத்திறன் மூலம் மற்றவர்களை ஈர்ப்பீர்கள். காதல் விஷயங்களில் உங்கள் வார்த்தைகள் உறவை மேம்படுத்தும். திருமணமாகாதவர்களுக்கு புதிய உறவு மலர வாய்ப்புகள் உள்ளது. தொழிலில் உங்கள் புத்திசாலித்தனம் பாராட்டை பெறும். குழு வேலைகளில் முன்னணியில் இருப்பீர்கள். வணிகர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். செவ்வாயின் பயிற்சி சற்று சவால்களை தரலாம். ஆனால் உங்கள் திறமையால் எதையும் சமாளிப்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். கவனம் முக்கியம். நிதி நிலையில் வருமானம் திருப்திகரமாக இருக்கும். முதலீடுகளில் எச்சரிக்கை தேவை. செலவுகளை கட்டுப்படுத்தினால் சேமிப்புகள் அதிகரிக்கும். உடல்நலத்தில் மன உளைச்சல் ஏற்படலாம். தியானம் உதவும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். நண்பர்களுடன் மாலை நேரம் மகிழ்ச்சிகளை தரும். உங்கள் நம்பிக்கையும் பேச்சும் திறனும் உங்களை முன்னேற்றும். பொறுமையுடன் செயல்படுங்கள். விஷ்ணு வழிபாடு மற்றும் பச்சரிசி தானம் செய்வது நன்மைகளை தரும். உங்கள் உற்சாகம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை திறக்கும். அதேபோல் மாணவர்கள் தேர்வுகளில் கவனம் செலுத்துங்கள். கல்வியில் முன்னேற்றம் உண்டு. பயணம் தொடர்பான படிப்புகளில் சிறப்பு பலன். நிதிநிலையில் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் வருமானங்கள் அதிகரிக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். தந்தையின் உடல்நலம் குறித்து கவனம் செலுத்துங்கள். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி பேச்சில் மென்மையாக இருங்கள். ஆரோக்கியத்தில் உடற்பயிற்சி செய்யுங்கள். தலைவலி அல்லது கண் பிரச்சனை வரலாம். ஓய்வு எடுங்கள். உங்கள் தைரியம் உங்களை வெற்றி பெறச் செய்யும். பாக்கியாதிபதி குருவின் அருளால் தடைகள் அகலும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிறையும். புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். மாலை நேரம் சிறந்தது. நண்பர்களுடன் காலமாற்றம் செய்யுங்கள். உங்கள் உற்சாகம் அனைவரையும் ஈர்க்கும். உங்கள் வாழ்க்கையில் புதிய தொடக்கங்களுக்கு அடித்தளமிடும் தினசரி வழிபாடு செய்வது, சூரிய பகவானுக்கு தண்ணீர் அளித்தால் பலன்கள் அதிகரிக்கும்.
அடுத்ததாக வேத ஜோதிடத்தின்படி இந்த ஆண்டு தீபாவளி அக்டோபர் 20ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. தீபாவளிக்கு பிறகு கர்ம வினையை அளிப்பவரான சனி பகவான் மற்றும் தேவர்களின் குருவான குரு பகவான் ஆகிய இருவரின் இயக்கத்திலும் மாற்றங்கள் ஏற்பட உள்ளது. இதுவரை மீன ராசியில் வக்ர நிலையில் பயணித்து வந்த சனி பகவான் தீபாவளிக்கு பிறகு நேரடியாக பயணிக்க இருக்கிறார். அதே சமயம் குரு பகவான் கடகத்தில் வக்ர நிலையில், அதாவது பின்னோக்கி நகர இருக்கிறார். இதன் காரணமாக சில ராசிகள் அதிர்ஷ்டம் பெற உள்ளனர். அந்த ராசியில் மிதுன ராசியும் ஒன்று. இதில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சனியின் நேரடி இயக்கமும் குருவின் வக்கிர இயக்கமும் சாதகமாக இருக்கும். உங்களுடைய செல்வ வீட்டில் குரு வக்கரமாக இருப்பார். அதே நேரத்தில் சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். இதன் காரணமாக நீங்கள் அவ்வப்போது எதிர்பாராத நிதி ஆதாயங்களை அனுபவிப்பீர்கள். வேலை மற்றும் வணிகத்தில் திடீர் பணவரவு முன்னேற்றம் வெற்றியை காண்பீர்கள். சமூகத்தில் உங்களுக்கென தனித்துவமான மற்றும் நேர்மையான பிம்பம் உருவாகும். உங்கள் பேச்சு மற்றும் அறிவுத்திறமை காரணமாக மக்களை ஈர்ப்பீர்கள். வேலை தேடுபவர்கள் புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவீர்கள். தேவையில்லாத செலவுகள் குறைந்து பணத்தை சேமிப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். அடுத்த சில மாதங்களுக்கு உங்கள் நிதி ஸ்திரத்தன்மையும் அதிகரிக்கும். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் ஆரோக்கியம் சீராக இருக்கும். மேலும் ஒரு நண்பனின் வருகையால் வீடு மகிழ்ச்சியாக இருக்கும். வீட்டில் மனநிலை மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்கும். கடந்த கால மனக்கசப்புகள் முடிவுக்கு வரும். உங்கள் குடும்பத்தின் முழு ஆதரவும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதாவது நவக்கிரகங்களின் நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவான் செய்யும் செயலுக்கு ஏற்றவாறு கர்ம பலன்களை தரக்கூடியவர். அதனைப் போலவே நவக்கிரகங்களில் ஆடம்பர கிரகமாக இருக்கும் சுக்கிரன் காதல், ஆடம்பரம், சொகுசு மற்றும் அழகு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் சனியும் சுக்கிரனும் சேர்ந்து அக்டோபர் 11ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது இன்று சமசப்த யோகத்தை உருவாக்குகின்றனர். அதுவும் இந்த யோகம் சுமார் 30 வருடங்களுக்கு பிறகு உருவாக உள்ளதால் குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுக்கு நல்ல யோகம் கிடைக்க உள்ளது. அதில் மிதுன ராசியும் ஒன்று. அப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். பணியாற்றுபவர்களுக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். அரசு வேலையில் நல்ல செய்தியை பெறுவார்கள். தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். வணிகத்தை விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதேபோல் குரு தனது உச்ச ராசியில் நுழைய ஹன்ஸ் ராஜயோகம் உருவாகும். குரு அக்டோபர் 18ஆம் தேதி அன்று கடகராசிக்கு, நவம்பர் 11 அன்று வக்ர நிலைக்கு சென்று டிசம்பர் 5 அன்று மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்புவார். இதன் மூலம் மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரம் மற்றும் மீன ராசிக்காரர்கள் முக்கிய நன்மைகளை அனுபவிப்பார்கள். இதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாவது வீட்டில் பெயர்ச்சி, புதிய உறவுகள் வளர்ச்சி, பணியில் முன்னேற்றம், குழந்தை பாக்கியம், நிதி முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது.
அதாவது சுக்கிரன் மிதுன ராசியின் 5வது வீட்டில் நுழைவதால் நீச்ச பங்க ராஜயோகம், நல்ல பொருள், சொத்து, புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்க வாய்ப்புகள், பணியிடத்தில் உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு, தொழிலில் முன்னேற்றம் அதிகரிக்கும். அதிகாரிகள் உங்கள் செயல்திறனை பாராட்டுவார்கள். அது மட்டுமில்லாமல் 500 வருடங்களுக்கு பிறகு ஒருமுறை நிகழும் சனி பகவான் வக்கர பெயர்ச்சி மீன ராசியில் நடைபெற்றது. ஜோதிட விசாரணைகள் படி இந்த வக்கர பெயர்ச்சி சிறந்த செல்வம், தொழில் முன்னேற்றம் மற்றும் வாழ்க்கை முன்னேற்றத்தை 3 ராசிக்காரர்களுக்கு தரும் என்றும் சொல்லப்படுகிறது. சனியின் வக்கர பெயர்ச்சி என்பது சனி கிரகத்தின் பிற்போக்கு இயக்கமாகும். இந்த காலகட்டங்களில் சனி கிரகத்தின் சக்தி ராசிகளின் வாழ்க்கையில் வெவ்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். நிதி, தொழில், தனிப்பட்ட வாழ்க்கை ஆகிய எல்லா துறைகளிலும் இது முக்கியமான மாற்றங்களை கொண்டு வருகிறது. மிதுனம் வணிகம், வர்த்தகம் மற்றும் தொழில் முன்னேற்றத்தில் சாதகமான தாக்கம். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள், சட்ட அல்லது நிதி தொடர்பான பிரச்சனைகள் தீர்க்கப்பட வாய்ப்பு. கனிமங்கள், இரும்பு, எண்ணெய் மற்றும் ஏற்றுமதி வியாபாரத்தில் நன்மைகள் கிடைக்கப் போகிறது. அதிலும் முக்கியமாக மிதுன ராசியின் முதல் வீட்டில் குரு சந்திர சேர்க்கையால் கஜகேசரி ராஜயோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை காண்பீர்கள். நிதி நிலைமை வலுவடையும். பல புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும் வாய்ப்புகள் உள்ளது. தலைமைத்துவ திறன்கள் மேம்படும். முடிவெடுக்கும் ஆற்றலும் அதிகரிக்கும். பணியிடங்களில் மற்றவர்களை சிறப்பாக வழிநடத்துவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் உங்களின் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். இந்த காலத்தில் புத்திசாலித்தனமாகவும் விவேகத்துடனும் நடந்து கொண்டால் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். அது மட்டுமில்லாமல் குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து 2ஆம் இடத்திற்கு செல்வதால் பல்வேறு வகையில் நன்மைகளை கொடுக்கும். முதன்மையாக பொருளாதார சிக்கல்கள் விலகும், பொருளாதாரம் உயரும், கடன் சுமை வெகுவாக குறையும். குரு பகவான் தனஸ்தானத்திற்கு செல்வதால் பணவரவு பெருகும். மாற்றத்தை கண்கூடாக உணர்வீர்கள். உத்தியோகம், தொழிலில் வருமானங்கள் நன்கு உயரும். அவமானங்கள் ஏற்பட்ட இடங்களில் உங்களின் மதிப்பு மரியாதை கூடும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு பெயர்ச்சியான பிறகு பலருக்கும் ஆரோக்கியத்தில் தொந்தரவு, உத்தியோகத்தில் பிரச்சனை போன்ற சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த பிரச்சனைகள் சரியாகும். நல்ல உத்வேகம் கிடைக்கும். தொழிலில் நீண்ட காலமாக திட்டமிட்ட மாற்றங்களை செய்வீர்கள். இருந்தாலும் இந்த குரு அதிசார பெயர்ச்சியில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளில் மிதுன ராசியும் ஒருவர். உங்கள் வீட்டின் அருகே உள்ள பெருமாள் கோவில் சென்று உங்களின் எடைக்கு இணையான அரிசி, பருப்பு உள்ளிட்டவற்றை தானமாக வழங்கி தரிசனம் செய்வதால் நல்ல பலன்கள் கிடைக்கும். எடைக்கு எடை முடியாவிடனும் உங்களால் முடிந்த உதவிகளை தானமாக செய்வதால் சிறப்பான பலன்களை பெறலாம். குறிப்பாக ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகங்களின் இடப்பெயர்ச்சி என்பது வாழ்க்கையின் ஒரு முக்கியமான திருப்புமுனையாக கருதப்படுகிறது. குறிப்பாக ஒரே ராசி அல்லது கட்டத்தில் இரண்டு கோள்கள் சேர்ந்து நிற்கும் போது அது ராஜயோகம் போன்ற சக்தி வாய்ந்த கலவையை உருவாக்கி நிதி, தொழில், உறவுகள் என அனைத்திலும் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும். இது கிரகங்களின் இயக்கத்தால் ஏற்படும் இரட்டை ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. இது சுமார் 50 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழ்வும் அரிய நிகழ்வு. ஜோதிட உலகில் ஒரு அதிசயமான நேரம் உருவாக இருக்கிறது. இரண்டு முக்கிய கோள்கள் ஒரே நேரத்தில் ஒரே ராசியில் சேரும் யோக கட்டம் உருவாவது சில ராசிகளுக்கு பேரதிர்ஷ்டத்தை தர உள்ளது.
இந்த கோள் சேர்க்கை தங்கள் பொருளாதார நிலையை அளவுக்கு மீறி உயர்த்தும் வகையில் செயல்படும். பண வசதி, லாப வாய்ப்புகள், புதிய முதலீடுகளில் வெற்றி கிடைக்கும். விண்மீன் இயக்கங்கள் மனித வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் சக்தி கொண்டவை. இந்த அக்டோபர் மாதங்களில் ஒரே நேரத்தில் இரண்டு முக்கிய கிரகங்கள் குரு, சுக்கிரன் இணைந்து பணவரவை பெருக செய்யும் தனி சூழலை ஏற்படுத்துகின்றன. இந்த அற்புதமான கிரக நிலை மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிக அளவிலான செழிப்பு, செல்வம், தொழில் முன்னேற்றத்தை ஆகியவற்றை அளிக்க உள்ளது. இதில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்க உள்ளது. புதன் மற்றும் குருவின் நேரடி பார்வையின் பலன் காரணமாக பொருளாதார நிலை உறுதியடையும். தொழில் மற்றும் வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க முன்னேற்றம் ஏற்படும். ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும். இவர் தங்கள் கிடைக்கும் வாய்ப்புகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி கொள்ளும் போது செல்வம் அதிகரிக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுன ராசிக்காரர்களின் குணாதிசயங்கள், குணங்கள், குடும்ப சூழ்நிலைகள். அதாவது மிதுன ராசிக்காரர்கள் பெரும் மனிதாபிமானிகள். அவர்கள் மற்றவர்களின் உணர்ச்சிகளை மிகவும் புரிந்து கொள்வார்கள். அவர்கள் எப்போதும் குடும்பத்தை முன்னிலைப்படுத்துவார்கள். பாசம், அன்பு, ஒற்றுமை என்பதை அவர்களின் மூல சொத்துக்கள். அவர்களின் பிள்ளைகள் அவர்களுக்கு பெரும் அதிர்ஷ்டம் கொடுத்து விடுவார்கள். பிள்ளைகள் மூலம் புகழ் வளரும். அவர்கள் சூழ்நிலைக்கு எளிதில் சேர்ந்து கொள்ளும் விதத்தில் மனத்திறன் உண்டு. அதனால் எங்கும் நண்பர்கள் அவர்களை அன்பாகவே ஏற்கிறார்கள். அவர்களின் வீடு எப்போதும் சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்ததாக இருக்கும். அவர்களின் குடும்ப சூழல் ஒரு சிறந்த ஆதரவு மையம். அவர்களுக்கு சில நேரங்களில் திடீர் மனமாற்றங்கள் வரலாம். ஆனால் அது சிறந்த புதிய சிந்தனையை தரும். அவர்களின் உண்மையான சொத்து அவர்களின் நண்பர்கள். அன்பான சொற்கள், மனத்திறன் அவை அவர்களை மனிதர்களின் மிகப்பெரியவர்களாக மாற்றும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரே நேரங்களில் ராஜபாளையம் அடைவர். அவர்களின் வாக்கால் மக்கள் மாறுவார்கள். அவர்களின் நெறி ராஜ தரமுடையது. அவர்கள் அமைப்புகளின் தலைவர்கள், நாட்டின் பொதுமக்கள் மத்தியில் முன்னோடிகள் ஆவார்கள். அவர்களின் மன பரிமாணம் ராஜாவின் போன்று இருக்கும். அவர்கள் பொருள் சேமிப்பிலும் அறிவிலும் பெரும் வளர்ச்சி அடைவார்கள். ராஜயோகமும் குரு யோகமும் இணைந்து அவர்களை மேலே எடுத்து செல்லும். ஒரு நாள் அவர்களின் பெயர் பெரும் பதவியுடன் சொல்லப்படும். இதனால் மிதுனராசி அவர் ஆகையால் இதுவே நியதி என்று மக்கள் சொல்வார்கள். அவர்கள் அழகும் அறிவும் இணைந்த ராஜா போன்ற வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். அந்த பெருமை அவர்களின் புதன் அதிகாரத்தில் எப்போதும் ஒளிந்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக மிதுன ராசி என்பது புதன் ஆட்சியில் இயங்கும் மிகச்சிறந்த அறிவு ராசியாகும். புதன் என்பது புத்திசாலித்தனம், பேச்சும் திறன், கணித அறிவு, வணிக நுண்ணறிவு ஆகியவற்றின் பிரதான கிரகம். இதனால் மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் புத்திசாலிகள், கூர்ந்த சிந்தனையாளர்கள், வாக்கால் உலகை வெல்வோர் என உருவாகிறார்கள். அதேபோல் சூரியன் மிதுன ராசியில் அமர்ந்தால் அந்த நபருக்கு அரசியல் புகழும் நிர்வாகத்திறனும் பொது பேச்சுத்திறனும் கிடைக்கும். சூரியன் இவர்களுக்கு அதிகாரத்தின் ஒளிகளையும் மன வலிமைகளையும் தந்து முன்னிலை பாதையை திறக்கும். அவர்கள் சிறந்த தலைவர்களாகவும் பொதுமக்கள் மனதை கவர்ந்தவர்களாகவும் உருவாக்குவார்கள். சந்திரன் மிதுனத்தில் இருப்பது உணர்ச்சி நுண்ணறிவையும் கலையும் சேர்த்து அளிக்கும். அந்த நிலை இவர்களை கலை, இலக்கியம், இசை போன்ற துறைகளில் சிறந்து வைக்கும். அவர்கள் மனம் மென்மையானது, ஆனால் அதே நேரங்களில் சிந்தனை ஆழமானது. அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய் மிதுனத்தில் இருப்பது இவர்களுக்கு களியான மன உற்சாகத்தையும் தீர்மான வலிமைகளையும் அளிக்கிறது. மிதுனம் புதன் ஆட்சி என்பதால் செவ்வாய் சேரும் போது சிந்தனையிலும் செயல் வலிமையிலும் கலந்த தாக்கம் வரும். இதனால் அவர்கள் வாத போட்டி, விவாதம், வணிகம், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் மெருகேறும். குறிப்பாக சுக்கிரன் மிதுனத்தில் அமர்ந்தால் அந்த நபருக்கு அபாரமான கவர்ச்சி, அன்பு, கலை, நுண்ணுணர்வு, நட்பு வட்டம் என அனைத்தும் கிடைக்கும். சுக்கிரனின் தாக்கம் அவர்களை அழகு, மயக்கம், ஈர்ப்பு ஆகியவற்றின் சின்னமாக ஆக்கும். அவர்களின் புன்னகை கூட ஒரு கிரகத்தின் ஒளியைப் போல பிரகாசிக்கும். அதே போலதான் சனி மிதுன ராசியில் நுழைந்தால் வாழ்க்கையில் சில பாடங்களையும் சோதனைகளையும் தரும். ஆனால் அவை வளர்ச்சிக்கான தளமாக மாறும். சனி இவர்களுக்கு கட்டுப்பாடு, பொறுப்புணர்வு, கடின உழைப்பின் பலன் ஆகியவற்றை அளிக்கிறான். அந்த அனுபவங்கள் இவர்களை நிலையான வெற்றியின் வழியில் இட்டு செல்வது உறுதி. அதேபோல் குரு மிதுனத்தில் பார்வை கொடுத்தாலோ அல்லது சேர்ந்தாலோ அந்த நபரின் வாழ்க்கையில் அறிவு ஒளி பரவத் தொடங்கும். அவர் கல்வியில், போதனையில், ஆன்மீக சிந்தனையில் உயர்வார். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்களின் கிரக அமைப்பு அவர்களை ஒரு முழுமையான அறிவு, அதிகாரம், அழகு இணைப்பாக உருவாக்கும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் பிறந்த நாளிலிருந்தே அதிர்ஷ்டம் அவர்களுடன் நடக்கிறது. புதன் ஆட்சியில் பிறந்த இவர்கள் எங்கு சென்றாலும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் திறனுடையவர்கள். அதிர்ஷ்டம் அவர்களிடம் ஒரு நிழல் போல பின்தொடரும். அவர்கள் முயன்றால் அதிர்ஷ்டம் இரட்டிப்பு வேகத்தில் ஓடும். இவர்கள் சிந்திக்கும் விதமே அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கும் சாவி. புதன் அவர்களுக்கு தன்னம்பிக்கை, சரியான நேரங்களில் சரியான முடிவெடுக்கும் திறனை கொடுத்திருப்பதால் வாழ்க்கையின் முக்கிய தருணங்களில் இவர்கள் எப்போதும் வெற்றி காண்பார்கள். மிதுன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் கல்வி, வணிகம், பேச்சு, இணையம், ஊடகம், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் பெரிதாக வெளிப்படும். புதன் அவர்களுக்கு வெற்றியை திட்டமிடும் மூளை எனும் அரிய வரத்தை அளித்திருப்பான். குரு அவர்களை பார்த்து வைத்திருப்பது இவர்களில் வாழ்க்கையில் ராஜயோகத்தை உருவாக்கும். அந்த காலங்களில் அவர்களுக்கு பெரும் பதவி, புகழ், செல்வம், புகழ் பெற்ற இடம் கிடைக்கும். சிலருக்கு குரு புதன் இணையும் போது கல்வி யோகம், தொழில் யோகம், அரசாங்க ஆதரவு யோகம் அனைத்தும் ஒன்று சேர்ந்து வலம் வரும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு தசா புக்தி நிலையில் சனி நன்மை தரும் போது அவர்களுக்கு கட்டுப்பாட்டுடன் கூடிய முன்னேற்றம் வரும். சனி அவர்களை சோதிக்கலாம், ஆனால் இறுதியில் ராஜ பதவியை அளிப்பான். அதுதான் இவர்களின் அதிர்ஷ்டத்தின் விசேஷம். சோதனைக்கு பின் வெற்றி. குறிப்பாக வெள்ளி இவர்களிடம் இருக்கும் பொழுது காதல், கலை, வெளிநாட்டு வாய்ப்புகள் என பல சிறப்புகள் வரும். பல மிதுன ராசிக்காரர்கள் வெளிநாட்டில் உயர்ந்த வாழ்க்கை, பெறும் சம்பளம், அழகான வாழ்க்கை சூழல் பெறுவார்கள். அவர்கள் வெளிநாட்டு மண்ணிலும் தங்கள் திறமையால் ஒளி வீசுவார்கள். புதனுடன் சூரியன் சேர்ந்தால் புத்தி பிரகாசம் யோகம் உருவாகும். இது இவர்களுக்கு அரசியல், ஊடகம், சமூக முன்னேற்றம் போன்ற துறைகளில் பெரும் உயர்வு தரும். அவர்களின் சொற்களே அவர்களுக்கு சொத்து ஆகும். குறிப்பாக இவர்களுக்கு அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நாட்கள் புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை, அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை மற்றும் நீலம். இந்த நிறங்கள் இவர்களின் மன உற்சாகத்தை அதிகரித்து வெற்றி பாதையை வேகமாக திறக்கும். மிதுன ராசிக்காரர்கள் எதிர்பாராத நேரத்தில் அதிர்ஷ்டம் பெரிதாக மாறும். ஒரு சிறிய வாய்ப்பையும் அவர்கள் தங்களுடைய நுண்ணறிவால் பெரும் வெற்றியாக மாற்றுவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் தாமாக வரும் என்பது சாத்தியம்.
அது மட்டுமில்லாமல் இறுதியாக சொல்ல வேண்டுமென்றால் மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்களின் யோகங்கள் ராஜயோகம், புதன் யோகம், கல்வி யோகம், வெளிநாட்டு யோகம், வணிக யோகம், குரு யோகம் என பல வடிவங்களில் மிளிரும். அவர்கள் பிறந்தது வெற்றிக்காகவே. அதிர்ஷ்டம் அவர்களுடன் கைகோர்த்து நடக்கும். மிதுன ராசிக்காரர்கள் ஒரு நாள் தங்கள் வாழ்க்கையில் நான் கனவு காண்டதை அடைந்தேன் என்று பெருமையாக சொல்லும் நாள் நிச்சயம் வரும். அதிலும் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்கள் இயற்கையிலேயே நகைச்சுவை உணர்வு மிகுந்தவர்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் அந்த இடம் உயிர்ப்புடன் மாறிவிடும். புதன் ஆட்சி காரணமாக இவர்களின் பேச்சு சுறுசுறுப்பாகவும் சிந்தனை வினைத்திறனாகவும் இருக்கும். அவர்களின் பேச்சில் சுவை, சிரிப்பு, உண்மை, அறிவு அனைத்தும் கலந்திருக்கின்றன. ஏனென்றால் அவர்கள் எப்போதும் புதிதாக சிந்திப்பவர்களும் பழைய முறைகளை மாற்றி புதிய வழிகளை உருவாக்குபவரும் அவர்கள். மிதுன ராசிக்காரர்கள் ஒரே இடங்களில் நீண்ட நேரம் நிற்க மாட்டார்கள். வளர்ச்சி அவர்களுடைய இயல்பு. இவர்கள் மனதில் எப்போதும் அடுத்து என்ன என்ற கேள்வி ஓடும். அதுவே அவர்களின் முன்னேற்ற ரகசியம். சரி, கிரக நிலைகள் மாறினாலும் உங்கள் அதிர்ஷ்டம் மாறாதபடி பரிகாரம் சொல்லும் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.